நம்ம நினைக்கிறது நடக்குது, நம்ம நினைக்காததும் நடக்குது. இது நம்ம நிறைய அனுபவத்தில் பார்த்துருப்போம். இது ஏன் நடக்குது? நான் நினைச்சதும் நடக்குது, நான் நினைக்காததும் நடக்குது. நம்ம இங்கே இரண்டு வகையான இயக்கம் பார்க்குறோம். தானாக நடக்கிற இயக்கம், அது அறிவாக இருக்குது, உணர்வாக இருக்குது. அப்போ அறிவாக இருக்கிறது எல்லாமே அறிஞ்சிருக்குது. எது உங்களுக்கு தேவையோ, உண்மையிலேயே நீங்கள் எதை அனுபவிக்கிறதுக்காக இந்த உடலில் வந்தீங்களோ அதை உங்களுக்கு கொடுக்கறதுக்கான முயற்சியை தொடர்ந்து அது செயல்படுத்துறதுக்கு என்னெல்லாம் செய்யணுமோ அதை செஞ்சுக்கிட்டே இருக்கு. நீங்கள் பிறந்த பிறகு நீங்கள் எதெல்லாம் பார்க்குறீங்களோ, எதெல்லாம் கேட்குறீங்களோ, எதெல்லாம் அறிஞ்சிக்கிறீங்களோ அதற்கு தகுந்த மாதிரி உங்களுடைய சிந்தனைகள் உருவாக்கப்படுது. அப்போ உங்களுடைய சிந்தனைகள் தான் உங்களுக்கான ஆசை. நீங்கள் நினைக்கிறதெல்லாம் உங்களுக்கான ஆசை. எதெல்லாம் உங்களுக்குள்ளார நினைக்கிறீங்களோ, வேணும் வேண்டாம் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது, அதுக்கு எந்த ஒரு வித்தியாசமும் தெரியாது. நீங்கள் நினைக்கிறதெல்லாம் உங்களுக்கு தேவை அப்படிங்கிற அடிப்படையில் உங்களுக்கு தேவையானதை கொடுக்கறதுக்கான முயற்சியை தானாக நடக்கிற இயக்கம் கொண்டு வந்து சேர்க்கும். இப்போ உங்களுக்கு நடக்கிறது தானாக நடக்கிறது, நீங்களாக கொண்டு வர்றது அப்படின்னு ஒன்று இருக்குது. உங்களை பற்றி உங்கள் வீட்டில் உள்ளவங்க, உங்களுக்கு தெரிஞ்சவங்க எண்ணத்தை விதைப்பாங்க இல்லையா? நீங்கள் சின்ன வயசுலேருந்து இப்படியெல்லாம் இருக்கணும், இதெல்லாம் செய்யணும் அப்படின்னு சொல்லி, அதுவும் உங்களை வந்து சேரும். வீட்டில் உள்ளவங்க, உங்கள் உறவினர்கள், உங்கள் நண்பர்கள், உங்களை சுற்றி இருக்கக்கூடிய அனைவருமே உங்களை பற்றி என்னெல்லாம் நினைக்கிறாங்களோ அதுவும் வந்து சேரும். ஏன் அப்படின்னா நீங்கள் நினைக்கிறது உங்களுக்கான தேவை, அதை நிறைவேற்றி கொடுக்க வேண்டியது தானாக நடக்கிற அந்த அறிவாக இருக்கிற உணர்வாக இருக்கிற ஆற்றலுடைய செயல். அப்படிங்கும் போது உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க நினைச்சாலும் அவங்களுக்கும் அதுதானே, உங்கள் நண்பர்கள் நினைச்சாலும் அவங்களுக்கும் அதுதானே. அந்த இயக்கத்தை நடத்தி கொடுக்கறதுக்கு இந்த தானாக நடக்கிற இயக்கம், இந்த ஆற்றல் சரியா கொடுக்குமா கொடுக்காதா? இது புரியுதுங்களா? தானாக நடக்கிற இயக்கம் உங்களுக்கு எப்படி உங்களுக்கு தேவையானதை கொண்டு வந்து சேர்க்கறதுக்கான செயலில் ஈடுபடுதோ, அதே போல உங்களை சுற்றி இருக்கக்கூடிய நபர்களுடைய சிந்தனையையும் சரி பண்றதுக்கு அதை நடத்தி கொடுக்கறதுக்கான இயக்கத்தை செயல்படுத்தும் இல்லையா? அப்போ உங்களை பத்தின அந்த சிந்தனை உங்களுக்கு எவ்வளவு அதிகமாக இருக்கோ அதற்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு சுத்தி நடக்கக்கூடிய நிகழ்வுகள் இருக்கும். உங்களை பத்தி மற்றவங்க என்ன நினைக்கிறாங்களோ அது எந்த அளவுக்கு தீவிரமா இருக்குதோ அதை பொறுத்தும் உங்களை சுத்தி நடக்கக்கூடிய நிகழ்வு நடக்கும். இதுல எது முதல்ல நடக்கும் அப்படின்னா, எது திரும்ப திரும்ப ஆழமாக நினைக்கப்படுதோ, ரொம்ப உணர்வு பூர்வமாக நினைக்கப்படுதோ அது விரைவாக நடக்கும். உணர்ச்சி பூர்வமாக நினைச்சா அதை விட இன்னும் கூடுதலாக நடக்கும். இதைத்தான் தாபம் அப்படிங்கிறாங்க. நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா, ஏதோ ஒரு சண்டை போட்டுக்கிறாங்க, ஏதோ ஒரு காரணத்துக்காக ஏதோ ஒரு வருத்தம் உருவாயிடுது. அந்த நேரத்துல அவங்க முழுக்க முழுக்க அவங்களுடைய நிலையில இல்லை, உணர்ச்சி வசப்பட்டு அவங்க கொட்டக்கூடிய வார்த்தைகள் வெறும் வார்த்தைகளாக இருக்காது. அவங்க உடல்ல உள்ள ஆற்றல் நிலையை அவ்வளவு அதிகமாக அதுக்கு பயன்படுத்தி அவங்களுடைய எண்ணத்தை அந்த வார்த்தைகள்ல செலுத்தி அள்ளி போடுவாங்க. அந்த மாதிரி வரக்கூடிய வார்த்தை ஆற்றல் அதிகமானது. அதனாலதான் யார் வாயிலையும் விழுந்துடாதீங்கம்பாங்க. அப்போ உங்களுடைய சிந்தனை அடுத்தவங்களை மகிழ்விக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா அவங்க கிட்ட இருந்து வாழ்த்துதல் வரும். அதுவும் ஆற்றல் மிக்கது. அந்த வாழ்த்துதல் உங்களை வாழ வைக்கிறதுக்கான விஷயமாக இருக்கும். அப்போ நம்ம செய்யக்கூடிய செயல் நமக்கு மட்டும் நல்லதா இருக்கக்கூடாது, நம்ம சுத்தி இருக்கிறவங்களுக்கும் அது நன்மை அளிக்கக்கூடியதாக இருக்கணும். அப்பதான் அவங்க கிட்ட இருந்து வாழ்த்துதல் வரும். ஏன்னா நம்ம செய்யக்கூடிய செயல் அவங்களுக்கு இடையூறாக இருந்தது அப்படின்னு சொன்னா அவங்க நம்மளை வாழ்த்த மாட்டாங்க. அப்போ அந்த எண்ணம் நமக்கு செயலாக மாறும். அப்போ நம்மளை பத்தி அவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படிங்கிறது நம்ம கவனிக்கணுமா அப்படின்னா தேவையில்லை. நம்ம செய்ய வேண்டிய செயலை அவங்களுக்கும் நன்மை அளிக்கக்கூடியதாக மாத்திக்கிட்டோம்னாலே, அவங்களுக்கு அதன் மூலியமா ஒரு நன்மை கிடைக்குது அப்படின்னாலே அவங்க வாழ்த்தவே செய்வாங்க. அப்ப நம்ம செய்ய வேண்டியது நமக்கும் நம்ம சுற்றி இருக்கிறவங்களுக்கும் நன்மை அளிக்கக்கூடிய செயலை செய்தால் போதும். இப்ப இதுல எது விரைவா நடக்கும், அதாவது நம்ம நினைக்கிறதா நம்ம சுத்தி இருக்கிறவங்க நினைக்கிறதா எது விரைவாக நடக்கும் அப்படின்னா, எது திரும்ப திரும்ப எது நல்ல உணர்வு பூர்வமாக அல்லது உணர்ச்சி பூர்வமாக எது திரும்ப திரும்ப ஆழமா நினைக்கப்படுதோ அதற்கு வலிமை கூடுது. இந்த எண்ணம் வார்த்தையாக செயலாக எப்படி மாறுது அப்படின்னா, நம்மளுடைய உடலில் உள்ள ஆற்றல், நம்ம உடலை உருவாக்கி இயக்கக்கூடிய அந்த உயிராற்றல் தான் இந்த எண்ணத்தையும் உருவாக்குது. அந்த எண்ணம் தான் செயலாக, அதாவது வார்த்தையாக வெளிப்பட்டு செயலாக மாறுது. வார்த்தையாக வெளிப்படாம கூட போகலாம், ஆனால் செயலாக மாறுவதற்கான மூலம் அங்க உருவாக்கப்பட்டிருக்கு. அதாவது நீங்க விதை போடுறீங்க, அந்த விதை எந்த அளவுக்கு வீரியமாக இருக்குதோ, எந்த அளவுக்கு சரியான விதையை தேர்ந்தெடுத்திருக்கீங்களோ, எந்த இடத்துல விதைக்கிறதுக்கான அந்த இடத்தை தேர்ந்தெடுக்கிறீங்களோ, அந்த தன்மையை பொறுத்து அது விரைவாக வளரக்கூடிய வேலையை செய்யும்.
சில செடிகள் விரைவாக வளர்ந்து காய்கறியை கொடுத்துரும். சில செடிகள் வளர்றதுக்கு கொஞ்சம் காலம் எடுத்துக்கும், கனிகள் கிடைக்கிறதுக்கு கொஞ்சம் காலம் எடுத்துக்கும். நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி நெல் போட்டிங்கன்னா 3 மாசத்துல, 6 மாசத்துல அல்லது 1 வருஷத்துல அதற்கான பலனை அனுபவிச்சிட முடியும். ஆல விதை அரச விதைக்கான பலன் கொஞ்சம் காலம் எடுக்கும், ஆனால் நிறைய கிடைச்சிக்கிட்டே இருக்கும். அப்போது இது எப்படி புரிஞ்சுக்கலான்னா, நீங்கள் உங்களுக்கான சுய தேவைக்காக மட்டும் சிந்திச்சிங்கன்னா அது விரைவாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்குது, ஆனால் குறைவாக தான் கிடைக்கும். மற்றவங்களுக்கும் நல்லா இருக்கணுங்கிற மற்றவங்களுடைய தேவையும் பூர்த்தி ஆகணும், எல்லாரும் மகிழ்ச்சியாக இருக்கணும், ஆனந்தமாக இருக்கணும், உற்சாகமாக இருக்கணும் அப்படிங்கிற அடிப்படையில் நீங்கள் செயல்படுற விஷயம் உங்களுக்கு தேவையான அனைத்தையும் கொடுக்கும். கொஞ்சம் காலதாமதமாகலாம். கிடைக்க ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு சொன்னால் அளவில்லாமல் கிடைச்சிட்டு இருக்கும். அப்போது நம்மளுடைய சிந்தனை இந்த வகையில் இருக்கணும்.